பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி நிருபர்கள் யூடியூப் நிருபர்கள் மேலும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் ஜமாத் இஸ்லாம் இன்று தமிழ்நாடு சார்பாக உங்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை ஜமா தேஸ்லாம் இந்து அகில இந்திய அளவிலே அண்டை வீட்டார் உரிமைகள் என்கின்ற மகத்தான பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறது அதை குறித்தான விரிவான தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்காகத்தான் உங்களை சந்திக்க இங்கே வந்திருக்கின்றோம் இந்த முழு தகவல்களை உங்களிடம் பரிமாறுவதற்காக ஜமாத் இஸ்லாமிய ஹிந்து மாநில தலைவர் மௌலவி ஏ முகமது ஹனிஃபா மன்பி அவர்களும் உங்களிடையே வந்திருக்கின்றார்கள் இப்பொழுது அவர் உங்களுக்கு முன்னாலே இந்த பரப்புரை குறித்தான நோக்கம் அதனுடைய முழு விளக்கங்களை இப்பொழுது உங்களுக்கு முன்னாலே உரையாற்றுவார் அன்பிற்குரிய ஊடகவியாளர்களே இந்த நேரத்திலே உங்கள் அனைவர்களையும் ஜமாத்த இஸ்லாமியின் தமிழ்நாடு சார்பாக உங்களை முழுமனதாக நாங்கள் வரவேற்கின்றோம் ஜமாத்த இஸ்லாமியின் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு விதமான சமூக நல பணிகளை அதிகமாகவே என்ன செய்கிறது செய்து வந்து கொண்டிருக்கின்றன மேலும் மக்கள் சேவை சமய நல்லிணக்க செயல்பாடுகள் மக்களுக்காக என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் எல்லா விதத்திலும் நிறைவேற்றி வைக்கின்ற விதத்திலே குறிப்பாக ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கின்ற பல்வேறு விதமான விவகாரங்கள் போதை மது சார்ந்த விஷயங்கள் வட்டி விவகாரத்திலிருந்து சமூகத்தை மீட்டெடுக்கின்ற விஷயங்கள் சமய நல்லிணக்கத்திற்கான நல்ல உறவுகள் இது போன்ற விஷயங்களை கடந்த காலங்களிலே முழுமையாக என்ன செய்கிறது செய்து வந்து கொண்டு இருக்கின்றார் பல மாநிலங்களில் நாம் வியாபித்திருந்தாலும் கூட இங்கேயும் அது வலுவாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் எல்லாரும் பார்க்கின்றோம் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழலை அதற்கு தகுந்த மாதிரியான தலைப்புகளை எடுத்து நாம் மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வருகின்ற பல நிலைகளை நாம் என்ன செய்திருக்கிறோம் ஏற்படுத்தியிருக்கிறோம் பரப்புரைகளின் வாயிலாக தனிநபர் சந்திப்புகளின் வாயிலாக குழு சந்திப்புகளின் வாயிலாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம் இந்த சூழலிலே இந்த காலகட்டம் என்பது மிக முக்கியமான காலகட்டம் அரசியல் சார்ந்த சூழல்கள் எல்லாம் சூடுபிடித்து நடந்து கொண்டிருக்கின்ற விவகாரங்கள் இந்த நிலையில் சமூகம் வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழலிலேயே இருக்கிறது நாம் பார்க்கலாம் இது சொந்த வீடுகளிலேயே ஒருத்தரை ஒருத்தர் பேசிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் நிலை என்ன செய்கிறது இருக்கிறது அவர் அவர்களை தொடர்பு சாதனங்கள் தூரமாக்கி என்ன செய்திருக்கிறது வைத்திருக்கிறது ஆகவே உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற நிலை இல்லாமல் போய்விடுகின்றது அது மட்டும் அல்லாமல் அதுவே அப்படி இருந்தால் அண்டை வீட்டால் அந்த தொகுப்பு வீடுகளிலே குடியிருக்கின்ற மக்களுடைய நிலைகள் ஆகவேதான் நாம் பக்கத்தில் இருக்கிறவர்களை கூட கவனிக்காத ஒரு நிலை என்ன செய்கிறது உருவாகி கொண்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதையெல்லாம் மனதில் வைத்து உரிமைகள் என்ற ரீதியிலே நாம் ஒரு பரப்புரையை என்ன செய்கிறோம் நடத்துவதற்காக இருக்கின்றோம் இது அந்த அடிப்படையிலே முன்மாதிரி சமூகம் உருவாகுவதற்குண்டான வாய்ப்பு என்ன செய்கிறது இருக்கிறது இதை இஸ்லாமிக தெளிவாக வலியுறுத்தி காமிக்கிறது திருக்குறானிலே இறைவன் சொல்லுகின்ற ஒரு வாசகத்தின் அர்த்தத்தை மட்டும் நான் வாசிக்கின்றேன் இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான் மேலும் தாய் தந்தையரிடம் நல்ல விதமாக அன்புடன் நடந்து கொள்ளுங்கள் மேலும் உறவினர்கள் அனாதைகள் வறியவர்கள் ஆகியோருடனும் நல்லவிதமாக நடந்து கொள்ளுங்கள் மேலும் உறவினரான உறவினரான அண்டை வீட்டார் அந்நியரான அண்டை வீட்டார் பக்கத்தில் இருக்கும் நண்பர் மற்றும் வழிப்போக்கர்கள் உங்கள் இது போன்ற விஷயங்களை குறித்து அல்லாஹ் கண்டு செய்கின்றார் வலியுறுத்தி காமிக்கின்றார் பல இடங்களில் வலியுறுத்தி காமிக்கிறார் இதை வணக்கம் என்ற இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறார் ஆக அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் நாயகும் செல்லும் அவர்கள் அண்டை வீட்டார் விஷயங்களாக மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்க போகும் பொழுதே ஒரு நண்பர் எந்திரிக்கிறார் எந்திரித்து சொல்கிறார் இறைவனின் தூதரே நீங்கள் சொல்வதை பார்த்தால் எங்களுடைய சொத்துக்களில் கூட அண்டை வீட்டாருக்கு பங்கு இருக்கு என்று சொல்லிவிடுவீர்கள் போல் தெரிகிறது சமுதாய தலைமை பொ ஒருத்தர் புரிந்து கொள்கின்ற நிலை உறவுகளை வலுப்படுத்துகின்ற சூழல் இவர்கள் எல்லாத்திற்கும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் இது என்ன செய்திருக்கிறது அமைந்திருக்கிறது அந்த ரீதியில இப்பொழுது எஸ்ஐ என்ன செய்து விட்டது சேர்ந்து விட்டது இதை என்ன செய்யலாம் சொன்னா அண்டை வீட்டார் கொண்டான இந்த விஷயங்களை குறித்து நாம் மக்களிடத்தில் பேச போகும் பொழுது இதையும் சேர்த்து பேச வேண்டிய சாதகமான ஒரு சூழலும் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது இது அம்மா ஃபார்ம் வந்துருச்சா எப்படி ஃபில்அப் பண்றீங்க இந்த மாதிரி பண்ணுங்க இது மாதிரியான விஷயங்கள் வழிகாட்டுதல்கள் இதையும் சேர்த்து கொடுக்கின்ற ஒரு நிலையும் என்ன செய்திருக்கிறது உருவாகி இருக்கிறது ஆகவே அருமை நண்பர்களே இப்பொழுது காலத்தின் கட்டாய சூழலாக இருக்கிறது ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வது அண்டை வீட்டார் என்பவர்கள் எல்லா விதத்திலும் பாதுகாப்புக்குரியவர்களாக என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் ஒரு மூமினுக்கு பக்கத்தில் இருக்கின்ற வீட்டர் தொல்லைகளும் துன்பைகளுக்கும் ஆளாக்கப்பட்டால் அவன் மூமி அல்ல என்று நம்பிக்கையான அல்ல என்று குறிப்பிட்டு காமிக்கிறார்கள் இதை முஸ்லிம் சமுதாயத்திற்கும் வலியுறுத்த வேண்டியது மற்ற சமூகத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டியது இருக்கிறது நாம் அவர்களுடன் நடந்து கொள்கின்ற விதம் அவர்கள் நம்முடன் நடந்து கொள்கின்ற விதம் என்ற ரீதியிலே நாம் அனைவர்களும் மக்களுக்கானவர்கள் என்ற உணர்வை தனக்குத்தானே ஆனவர்கள் தன் குடும்பத்திற்கானவர்கள் தன் சமூகத்திற்கானவர்கள் அல்லது தன் சமுதாயத்திற்கானவர்கள் என்ற நிலையில் மட்டும் ஒதுங்கிவிடாமல் எல்லோருக்கும் ஆணவர்கள் நாம் என்ற ரீதியிலே நாம் இந்த பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறோம் மேற்கொண்ட தகவல்கள் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் என்ற ரீதியிலே என்னென்ன உணர்வுகளை மக்களிடத்திலே கொண்டு போகிறோம் என்ற ரீதியிலே உண்டான போல்டர்ஸுகள் சிறப்பு பதிப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் என்ன செய்திருக்கிறோம் வைத்திருக்கிறோம் அந்த அண்டை வீட்டார் உரிமை குறித்து இறைத்து தரும் குரான் சொல்கின்ற வாசகங்கள் என்ன என்பதையும் நாம் வலியுறுத்துகின்றோம் ஆக ஒட்டுமொத்தமாக இந்த சமூக சூழலை ஒரு அமைதிக்குள்ளாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலும் ஒருவருக்கொருவர் வெறுப்புக்குரியவர்களாக உணர்வு இப்ப அதிகமாயிட்டே வருது அது ஊடகங்கள் பெருசாயிடுச்சா இல்லாதது இருப்பது எல்லாத்தையுமே சேர்த்து போட போகும் பொழுது அங்கே வேறு விதமான உணர்வுகளும் அங்கே என்ன செய்கிறது வெளிப்படுகிறது இதெல்லாம் மக்களை பிரிக்கின்ற ஒரு நிலைக்குத்தான் வருகிறார் பேச்சும் வார்த்தைகளும் அணுகுமுறைகளும் சமூகத்தை மக்களை பிரிக்கின்ற ஒரு சூழல் அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் இளைய இன்னும் அதிகமாகிவிடக் கூடாது என்ற அந்த மனநிலையும் எங்களுக்கு இருக்கிறது ஆகவே இணக்கமாக நெருக்கமாக அனைவர்களும் நாம் மக்களுக்கானவர்கள் என்ற உணர்வின் அடிப்படையிலே செயல்பட போகும் பொழுது நாடும் மற்றவைகளும் சீராக செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த பரப்புரையை நவம்பர் இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடத்திருக்கிறோம் அதற்கு பின்னால் அதை ஃபாலோ செய்வதற்குண்டான பல திட்டங்களையும் நாங்கள் வைத்திருக்கிறோம் பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு அபரிதமாகவும் முக்கியமானதாகவும் என்ன செய்கின்றது இருக்கின்றது ஆகவே நல்ல விஷயங்களே ஒருவருக்கொருவர் நாம் உதவி செய்து கொண்டு செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுதலுடன் எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் எல்லா புகழும் இறைவன் ஒரு